மதிப்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளும் அன்பும் நம் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவளாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். ஆரம்ப காலகட்டத்தில் ஏகத்துவ பிரச்சாரத்தின் போது அடி, உதை, ஊர் நீக்கம், அடக்கத்தலம் தர மறுப்பு என பல்வேறு விதமான சோதனைகளை கொள்கைகளை சகோதரர்கள் சந்தித்தனர். அப்போது அவர்களுக்கு கீழ்கண்ட குர்ஆன் வசனம்தான் ஆறுதலாக எடுத்துச் சொல்லப்பட்டது. உங்களுக்கு முன் சென்றோருக்கு ஏற்பட்டதை போன்று உங்களுக்கும் ஏற்படாமல் சொர்க்கத்தில் நுழைந்து விடலாம் என எண்ணிக்கொண்டீர்களா? அவர்களுக்கு வறுமையும் நோயும் ஏற்பட்டது. இறை தூதரும் அவருடன் இருந்த நம்பிக்கை கொண்டோரும் அல்லாஹ்வின் உதவி எப்போது என்று கூறும் அளவிற்கு உலுக்கப்பட்டார்கள். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் உதவி அருகில் இருக்கிறது. இந்த வசனம்தான் திரும்ப திரும்ப நினைவூட்டப்பட்டது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபாவின் நிழலில் ஒற்றை தலையணையாக சால்வை வைத்து சாய்ந்து கொண்டிருந்த போது அவர்களிடம் இஸ்லாத்தின் எதிரிகள் எங்களுக்கு இழைக்கும் கொடுமைகளை முறையிட்டபடி, எங்களுக்காக அல்லாஹ்விடம் நீங்கள் உதவி கோர மாட்டீர்களா, எங்களுக்காக அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்ய மாட்டீர்களா என்று கேட்டோம். அதற்கு அவர்கள், முன்னிருந்தவர்களிடையே உங்களுக்கு ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்ட மனிதருக்காக மண்ணில் குழி தோண்டப்பட்டு அவர் அதில் நிறுத்தப்பட ரம்பம் கொண்டு வரப்பட்டு அவரது தலை மீது வைக்கப்பட்டு அது இரு கூறுகளாக பிளக்கப்படும். ஆயினும் அந்த கொடுமையானது அவரை அவரது மார்க்கத்தில் இருந்து பிறழச் செய்யவில்லை. பழுக்க காய்ச்சிய இரும்பு சீப்புகளால் அவர் மேனி கோதப்பட அது அவரது இறைச்சியையும் கடந்து சென்று அதன் கீழுள்ள எலும்பையும் நரம்பையும் சென்றடைந்துவிடும். அதுவும் கூட அவரை அவரது மார்க்கத்தில் இருந்து பிறழச் செய்யவில்லை. அல்லாஹ்வின் மீது ஆணையாக இஸ்லாத்தின் விவகாரம் முழுமைப்படுத்தப்படும். எந்த அளவிற்கென்றால் வாகனத்தில் பயணம் செய்யும் ஒருவர் யமனில் உள்ள சன்ஆவிலிருந்து ஹலாமுத் வரை பயணம் செய்து செல்வார். வழியில் அல்லாஹ்வை தவிர அல்லது தன் ஆட்டின் விஷயத்தில் ஓநாயை தவிர வேறு எவருக்கும் அவர் அஞ்ச மாட்டார். ஆயினும் நீங்கள் தான் கொடுமை தாழாமல் பொறுமை குன்றி அவசரப்படுகிறீர் என்று சொன்னார்கள். அறிவிப்பவர் சுப்பாப் பின் அல் அரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். நூல் புகாரி. ஏகத்துவ பிரச்சாரத்தின் போது ஆரம்ப காலத்தில் ஏற்பட்ட சோதனைகளின் போது இந்த ஹதீஸும் திரும்ப திரும்ப எடுத்துரைக்கப்பட்டது. அதனால் அப்போது கொள்கை சகோதரர்கள் தங்களுக்கு எதிரான அசத்தியவாதிகளின் அடக்குமுறைகளையும் அராஜக நடவடிக்கைகளையும் சகித்துக் கொண்டனர். அதே சமயம் தங்கள் சக்திக்கு உட்படுத்தப்பட்ட சட்ட நடவடிக்கைகளையும் மேற்கொண்டனர். அன்றைய காலகட்டத்தில் தத்தமது வீடுகளில் கொள்கை பிரச்சாரத்திற்காகவும் குர்ஆன் வகுப்புக்காகவும் கொள்கைவாதிகள் கூடிய பொழுது வரம்பு மீறிய அச்சத்தியவாதிகள் வீடு புகுந்து தாக்குதல் தொடுத்தனர். சொந்த வீடுகளில் சின்னஞ்சிறு கூட்டத்திற்கே கொள்கைவாதிகள் அன்றைக்கு எதிர்ப்பு அலைகளையும் எரிமலைகளையும் சந்தித்தனர். அவர்களுக்கென்று பிரச்சார பொதுக்கூட்டம், தெருமுனை கூட்டம் என்பதெல்லாம் எண்ணி பார்க்க முடியாத விஷயமாக இருந்தது.
போராட்டம் கற்பனை செய்ய முடியாத ஒன்றாக இருந்தது. அல்லாஹ்வின் அருளால் ஜமாஅத் வளர வளர, மர்கசுகள் பெருக பெருக நமது ஜமாஅத் மக்கள் சக்தி கொண்ட பேரியக்கமாக பரிணமித்தது. இடஒதுக்கீடு கோரிக்கைக்காக வேறு எந்த ஒரு இயக்கமும் ஜமாஅத்தும் கூட்ட முடியாத அளவிற்கு லட்சக்கணக்கில் மக்களை சங்கமிக்கச் செய்து சரித்திரத்தையும் சாதனையையும் படைத்தது. கோட்டையில் நமது குரல் எதிரொலிக்கும் அளவிற்கு நமது அமைப்பிற்கு ஓர் அடையாளத்தை மட்டுமல்ல, அங்கீகாரத்தையும் அல்லாஹ் தந்தான். அதன் விளைவு என்ன? நமது ஜமாஅத்தில் ஒரு மாநில பொறுப்பாளரோ அல்லது பேச்சாளரோ கைது செய்யப்பட்டு விட்டால் குறைந்தபட்சம் அடுத்த சில நாள்களுக்குள்ளாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பது போன்ற ஓர் எதிர்பார்ப்பு கொள்கை சகோதரர்களிடத்தில் அன்று ஏற்பட்டிருக்கின்றது. ஜமாஅத்தின் பொறுப்பாளர்கள், பேச்சாளர்கள் யாரும் சிறைவாசத்தை அனுபவிக்க கூடாது. சோதனையின்றியே நமது கொள்கை பயணம் சொகுசாகவும் சுகமாகவும் இருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு அவர்களிடம் ஏற்பட்டு விட்டதாகவே அண்மை கால நிகழ்வுகள் உணர்த்துகின்றன. அப்படி ஒரு எண்ணத்திலும் எதிர்பார்ப்பிலும் இருக்கும் கொள்கை சகோதரர்களுக்கு அன்றைய காலகட்டத்தில் பசுமரத்தில் ஆணி அடித்தாற் போல பதிய வைத்த மேற்கண்ட குர்ஆன் வசனத்தையும் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொள்கை பிடிமான ஹதீஸினையும் மருந்தாக இப்போது இங்கே மறுபதிவு செய்து கொள்கிறோம். அத்துடன் இறை தூதர் யூசுப் நபி அவர்களின் சிறை வாழ்க்கையையும் இங்கு நினைவுபடுத்திக் கொள்கின்றோம். அந்த இருவரில் யார் விடுதலை அடைவார் என எண்ணினாரோ அவரிடம் உன் எஜமானிடம் என்னை பற்றி சொல்வாயாக என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். ஆனால் தன் எஜமானிடம் சொல்வதை விட்டு அவரை சைத்தான் மறக்கச் செய்தான். எனவே சில ஆண்டுகள் அவர் சிறையிலேயே தங்கியிருந்தார். அவரை என்னிடம் அழைத்து வாருங்கள் என்று மன்னர் கூறினார். தூதுவர் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்திடம் வந்தபோது, உமது எஜமானிடம் திரும்பிச் சென்று தமது கைகளை வெட்டி கொண்ட பெண்களின் நிலை என்ன என்று அவரிடம் கேட்பீராக. அப்பெண்களின் சதியை தனது இறைவனே நன்கு அறிவான் என்று கூறினார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறையில் கழித்த அளவிற்கு நீண்ட காலத்தை நான் கழிக்க நேர்ந்திருந்தால் விடுதலை அழைக்க அழைத்தவரிடம் அவரின் அழைப்பை ஏற்றி விடுதலையாகி செல்ல ஒப்புக்கொண்டிருப்பேன். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். நூல் புகாரி. ஏகத்துவ அழைப்பு பணி என்றாலே எல்லா நேரமும் ராஜ மரியாதை கிடைத்து விடாது. அடி, உதை, ஊர் நீக்கம், சிறைவாசம் என்று எண்ணற்ற சோதனைகளையும் சந்தித்தே ஆக வேண்டும். இந்த சோதனைகளை தாண்டியே சொர்க்கம் செல்ல முடியும் என்பதுதான் மேற்கண்ட குர்ஆன் வசனங்கள் மற்றும் ஹதீஸ்கள் உணர்த்தும் உண்மையாகும். இறைவனிடத்தில் நன் மக்களாய் நம் அனைவரும் இருப்போமாக. அதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.